இன்னைக்கு ஆச்சி சமையலில் இட்லி தோசை இது எல்லாத்துக்கும் தொட்டுக்கிற மாதிரி சூப்பரான ஒரு thuvayal recipe தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் 1 ஸ்பூன் கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்து வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கலாம். 2 வரமிளகாய் சேர்த்துடலாம். இது கூட 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை சேர்த்து கலந்து விட்டுறலாம். ஒரு கைப்பிடி புதினா சேர்த்து கலந்து விட்டுறலாம். கடைசியாக அதில் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி. இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுறலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறின பிறகு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு துவையல் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.